ஸோ எனக்கு தேவையான காஸ்டியூம்ஸ் எல்லாமே நான் வேலவன் ஸ்டோர்ஸில் பர்ச்சேஸ் பண்ணிட்டேன். பியூட்டிஃபுல்லாக காஸ்டியூம்ஸ் எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உஸ்மான் ரோட்டில் இருக்க வேலவன் ஸ்டோர்ஸை விசிட் பண்ணுங்க.
கலைஞர் கணினி கல்வியகத்தின் சார்பில் இப்போது பத்தாவது பேட்சாக அந்த கணினி கல்வி கற்றுத்தருகிற பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதுவரை கலைஞர் கணினி கல்வியகத்தின் சார்பில் அறுநூத்தி எண்பத்தி எட்டு மாணவிகளும் இருநூத்தி இருபத்தி ரெண்டு மாணவர்களும் ஆக மொத்தம் தொள்ளாயிரத்தி பத்து மாணவர்கள் இன்றைக்கு பயன்பெற்றிருக்கிறார்கள். அவர்கள் கணினி கல்வி கற்றதை கற்றதோடு மட்டுமல்லாது வேலை வாய்ப்புகளும் அவர்களுக்கு பெற்றுத்தரப்பட்டு இன்றைக்கு பல்வேறு இடங்களில் நல்ல நிலையில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதோடு மட்டுமல்லாமல் கடந்த மாதம் ஆங்கிலத்தில் பேசுவது எப்படி என்கின்ற வகையில் ஸ்போக்கன் இங்கிலீஷ் என்கின்ற வகையிலான ஒரு வகுப்பு தொடங்கப்பட்டு இருநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர் இப்பொழுது மாணவர்கள் மற்றும் அலுவலகங்களில் பணியாற்றி கொண்டிருப்பவர்கள் இன்றைக்கு அதில் பயின்று கொண்டிருக்கிறார்கள். சைதாப்பேட்டையில் அமைந்திருக்கிற அந்த அலுவலகத்தில் அந்த வகுப்பும் அங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே அந்த முதல் வகுப்பு முடித்தவர்களுக்கு இப்பொழுது இங்கே அவர்களுக்கான அந்த சான்றிதழ் வழங்கப்படவிருக்கிறது. பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்புகளில் பத்தாம் வகுப்பில் அதிகபட்ச மதிப்பெண்ணான ஐநூறில் நானூறுக்கும் மேல் மதிப்பெண் பெற்றவர்களுக்கு ஊக்கம் அளிக்கிற வகையில் பாராட்டு சான்றிதழ் மற்றும் அவர்களுக்கான அந்த ஊக்கம் இங்கே வழங்கப்படவிருக்கிறது. அதேபோல் பன்னிரெண்டாம் வகுப்பில் அறுநூறுக்கு ஐநூறுக்கும் மேல் மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கு இங்கே ஊக்கமும் உற்சாகமும் வழங்கப்படுகிற வகையில் சான்றிதழ்கள் வழங்கப்படவிருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பை வெளியிடுவதையும் நான் பெருமைப்படுகிறேன். சைதாப்பேட்டையில் பனிரெண்டாம் வகுப்பில் அதிகபட்ச மதிப்பெண் பெற்று இங்கே சான்றிதழ் பெறுகிற மாணவர்கள் சிங்கிள் பேரண்ட்ஸாக இருந்தாலும் அல்லது பெற்றோர்களை இழந்த குழந்தைகள் யாராவது இருந்தால் அவர்களுக்கான மேற்படிப்பு செலவை கலைஞர் கணினி கல்வியகமே இந்த ஆண்டு முதல் ஏற்றுக்கொள்ளவிருக்கிறது. அதுபோல் யாராவது இருந்தால் நீங்கள் இந்த நிகழ்ச்சி முடித்ததற்கு பிறகு நண்பர் செல்வகுமாரிடம் பெயர்களை தந்துவிட்டு செல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். தந்தை மட்டுமே இருப்பார் அல்லது தாய் மட்டுமே இருப்பார்கள். கஷ்டப்பட்டு அந்த குழந்தையை படிக்க வைத்துக் கொண்டிருப்பார்கள். அப்படிப்பட்டவர்கள் அரசு பள்ளிகளிலோ அல்லது அரசு நிதி உதவி பெறுகிற பள்ளிகளிலோ படித்தவர்கள் யாராவது மேற்படிப்புக்கு போக வேண்டும் என்கின்ற நிலையில் இருந்தால் அது எத்தனை பேர் இருந்தாலும் அவர்களுக்கான உயர்கல்வி செலவை கலைஞர் கணினி கல்வியகம் ஏற்றுக்கொள்ளவிருக்கிறது. எனவே அவர்களும் தங்களுடைய பெயர்களை தந்துவிட்டு செல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். நான் பேசியதற்கு பிறகு இங்கே ஒரு வலை ஒரு சமூக வலைதளம் ஆப் ஒன்று இங்கே அறிமுக இணையம் ஒன்று அறிமுகப்படுத்தப்படவிருக்கிறது மாணவர்களுக்கு. நீங்கள் வருகிற போதே உங்களிடத்தில் உங்களுடைய தொலைபேசி அல்லது அலைபேசி எண் பெற்றிருப்பார்கள். முன்னூறுக்கும் மேற்பட்ட எண்கள் பெறப்பட்டிருக்கிறது. இப்பொழுது நான் பேசி முடித்ததற்கு பிறகு அதை இப்போது அப்லோட் செய்கிற பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த அதை நாம் இங்கிருந்து தொடங்கி வைக்கிறோம். அதை தொடங்கி வைத்ததற்கு பிறகு இங்கே வருகை தந்திருக்கிற மாணவ மாணவியர்களுக்கு ஒரு நாற்பத்தி ஆறு வலை வலைதளங்களின் மூலம் என்னென்ன அடுத்து நீங்கள் படிக்கலாம், ஸ்போக்கன் இங்கிலீஷ் அருகில் உங்கள் வீட்டருகில் எங்கே எல்லாம் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது, வேலை வாய்ப்புகளுக்கு இருக்கிற வாய்ப்புகள், மேற்படிப்பு படிப்பதற்கு புதிதாக உருவாக்கப்பட்டிருக்கிற அந்த படிப்பின் எண்ணிக்கைகள், கோர்சஸ், இந்த மாதிரியான எல்லா விவரங்களும் ஒரு நாற்பத்தி ஆறு வலை வலைதளங்களின் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவைகள் எல்லாம் ஒட்டுமொத்தமாக உங்களிடத்திலிருந்து இப்போது எண்கள் பெறப்பட்டிருக்கிறது. பெறப்பட்ட எண்களுக்கு இங்கே நான் தொடங்கி வைத்ததற்கு பிறகு ஒரு பத்து நிமிடத்தில் உங்களுடைய வாட்ஸ்அப்புகளில் அந்த தகவல் உங்களுக்கு வந்து சேரவிருக்கிறது. நீங்கள் இங்கிருந்தவாறே அந்த நாற்பத்தி ஆறு ஆப்பையும் ஆன் செய்து பார்த்தால் உங்களுடைய அடுத்த நடவடிக்கைக்கு படிப்பதற்கோ வேலைக்கு செல்வதற்கோ அல்லது பயிற்சிகளை மேற்கொள்வதற்கோ என்னவெல்லாம் வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை உங்களுக்கு உணர்த்துகிற அந்த ஒரு விஷயம் உங்களுடைய தொலைபேசிகளுக்கு வரவிருக்கிறது. எனவே நீங்கள் இந்த நிகழ்ச்சி முடித்து வீட்டுக்கு சென்று ஆமர அமர ஒவ்வொருவரும் அதை ஆன் செய்து பார்த்து அதில் என்னவெல்லாம் நீங்கள் தொடர்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்வதற்கான ஒரு வசதியாக அதுவுமே இப்போது இங்கே செய்யப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை இந்த முயற்சிகள் கலைஞர் கணினி கல்வியகம் என்பது எப்படி தொடங்கப்பட்டது என்பதை நான் ஒவ்வொரு மேடையிலும் சொல்லி வருகிறேன். மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் அவர் சட்டமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்ட கொளத்தூர் தொகுதியில் அனிதா அச்சீவர்ஸ் அகாடமி என்கின்ற ஒரு அமைப்பை தொடங்கி மிக சிறப்பாக இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிறார். ஆண்டுதோறும் பல்லாயிரக்கணக்கான மாணவ மாணவியர்களுக்கு இதே போன்றதொரு கல்வி அந்த கணினி கல்வியை தந்து அவர்களுக்கான வேலை வாய்ப்பும் தொடர்ச்சியாக பெற்றுத்தரப்பட்டுக் கொண்டிருக்கிறது. எனவே அவர் எடுத்த முயற்சியை இன்றைக்கு மனதில் கொண்டு இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களாலே தான் இந்த அமைப்பு ரெண்டாயிரத்தி இருபது ஜனவரி ஐந்தாம் தேதி தொடங்கி வைக்கப்பட்டது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு இளைய சமுதாயத்தினர் பயன்பெறுகிற வகையில் எத்தனை திட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறார் என்பதை நீங்கள் அறிந்து கொள்வது நல்லது. குறிப்பாக மாணவ மாணவியர்களுக்கான திட்டங்கள் என்னென்ன திட்டங்கள் தமிழ்நாட்டில் செயல்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதை ஓரிரு மணித்துளிகளில் சொல்லி எனது உரையினை நிறைவு செய்ய கருதுகிறேன். நான் முதல்வன் என்கின்ற ஒரு திட்டம் இந்த நான் முதல்வன் என்கின்ற ஒரு திட்டத்தின் மூலம் தமிழ்நாட்டில் கடந்த ரெண்டு ஆண்டுகளில் மட்டும் இளைஞர்களுக்கு, குறிப்பாக படித்து முடித்தவர்கள் அடுத்து என்ன படிக்கலாம் என்பதை தெரிந்து கொண்டு, அடுத்து எந்த மாதிரியான பயிற்சிகளை மேற்கொள்ளலாம் என்பதை தெரிந்து கொண்டு, பயிற்சிகளை கற்றுத் தேர்ந்ததற்கு பிறகு வேலை வாய்ப்புகளை பெற்று இன்றைக்கு அதனால் பயன்பெற்றிருப்பவர்கள் மட்டும், நான் முதல்வன் திட்டத்தில் பயன்பெற்றிருப்பவர்கள் மட்டும் இருபத்தி எட்டு லட்சம் பேர் கடந்த ரெண்டு ஆண்டுகளில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களால் அந்த திட்டத்தின் மூலம் பயன்பெற்றிருக்கிறார்கள். அதேபோல் வருகை தந்திருக்கிற மாணவியர்களுக்கு நன்றாக தெரியும், ஆறு முதல் பன்னிரண்டு வரை அரசு பள்ளிகளில் படித்த மாணவர்களுக்கு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் கடந்த ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு சிறந்த திட்டத்தை அறிவித்தார்கள். அந்த திட்டத்தின் பெயர் புதுமை பெண் என்கின்ற திட்டம். மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் புதுமை பெண் நினைவு வகையில் நினைவாக தொடங்கப்பட்ட அந்த புதுமை பெண் என்கின்ற திட்டத்தின்படி நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன். இதுவும் ஒரு வகையில் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். யாராவது இன்றைக்கு பன்னிரெண்டாம் வகுப்பில் அரசு பள்ளிகளில் படித்தவர்களாக இருந்தால் அவர்கள் நாளை பிஏ, பிகாம், பிஎஸ்சி போன்ற வகுப்புகளை நீங்கள் தேர்ந்தெடுத்தால் மூன்று வருடங்கள் முப்பத்தி ஆறு மாதங்கள், ஒவ்வொரு மாதத்திற்கும் ஆயிரம் ரூபாய் அரசு தருகிறது. அது நீங்கள் தெரிந்து கொண்டால் விண்ணப்பிப்பதற்கு வசதியாக இருக்கும். அதனால்தான் அந்த திட்டத்தை உங்கள் முன்னால் சொல்லுகிறேன். இந்த மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் நினைவு திட்டமான அந்த புதுமை பெண் என்கின்ற திட்டத்தின்படி அரசு பள்ளிகளில் படித்த, அரசு நிதி உதவி பல் பெறுகிற பள்ளிகளில் படித்த மாணவியர்கள் யாராக இருந்தாலும் நீங்கள் அந்த திட்டத்திற்கு உடனடியாக விண்ணப்பிக்க வேண்டும். அது விண்ணப்பிப்பதற்கு இங்கே மரியாதைக்குரிய நண்பர் கிருஷ்ணமூர்த்தி, துரைராஜ் போன்ற மாநகராட்சி மன்ற தலைவர்கள் இருக்கிறார்கள். அப்படி யாராவது இருந்தால் அவர்களிடத்தில் நீங்கள் தகவலை சொன்னால் அதற்குரிய விண்ணப்பங்களை பெற்றுத்தந்து உங்களுக்கு உதவியாக இருப்பார்கள். அப்படி தருபவர்களுக்கு இன்றைக்கு முதல்வர் அவர்களால் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் தருகிற அந்த திட்டம் என்பது நீங்கள் இந்த மூன்று ஆண்டுகள் முப்பத்தி ஆறு மாதமும் படித்து முடிக்கிற வரை முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய் உங்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் உங்களை தேடி வந்து சேரும். அதேபோல் பொறியியல் படிப்பவர்களுக்கு நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய், மருத்துவம் படிப்பவர்களுக்கு ஐந்து ஆண்டுகளுக்கு அறுபதாயிரம் ரூபாய் என்கின்ற வகையில் அந்த திட்டத்தில் பயன்பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் அந்த திட்டத்தின்படி இதுவரை தமிழ்நாட்டில் பயன்பெற்றிருப்பவருடைய எண்ணிக்கை இந்த கடந்த ரெண்டு ஆண்டுகளில் மட்டும் நாலு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரத்தி எழுபத்தி ஐந்து பேர் பயன்பெற்றிருக்கிறார். நாலு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரத்தி எழுபத்தி ஐந்து மாணவிகள் இன்றைக்கு அந்த புதுமை பெண் என்கின்ற திட்டத்தின் மூலம் பயன்பெற்றிருக்கிறார்கள். ஒரு மகிழ்ச்சியான செய்தி, ஆண் மாணவர்களும் மாணவ செல்வங்களும் வந்திருக்கிறார்கள். இதுவரை மாணவிகள் மட்டுமே பயன்பெற்றுக் கொண்டிருந்த அந்த திட்டம் எங்களுக்கு இல்லையா என்று கேட்கிற நிலை வந்தது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்னால் ஒரு சிறப்பான அறிவிப்பை வெளியிட்டார்கள். வருகிற ஜூலை திங்களிலிருந்து, அடுத்த மாதத்திலிருந்து மாணவர்களும் ஆறாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை படித்த மாணவர்கள், இந்த ஆண்டு இங்கே வருகை தந்திருக்கிற மாணவர்களுக்கும் இது பொருந்தும். நீங்கள் மேற்படிப்புக்கு போகும்போது எப்படி கடந்த ரெண்டு ஆண்டுகளாக மாணவிகள் இந்த நாலு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரத்தி எழுபத்தி ஐந்து பேர் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் பெற்றுக் கொண்டிருக்கிறார்களோ, அதேபோல் நீங்களும் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் பெறுவதற்குரிய ஒரு திட்டம் தமிழ் புதல்வன் என்கின்ற ஒரு திட்டம் இன்றைக்கு அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. எனவே அந்த திட்டத்தை அறிந்து இங்கே வருகை தந்திருக்கிற ஏறத்தாழ நூற்றுக்கும் மேற்பட்ட பிளஸ் டூ மாணவர்கள் வந்திருக்கிறீர்கள். உங்களில் யாராவது அரசு பள்ளிகளிலோ அரசு நிதி உதவி பெறுகிற பள்ளிகளிலோ படித்திருப்பீர்களேயானால், நீங்கள் மேற்படிப்புக்கு போக வேண்டும் என்று விரும்புவீர்களேயானால், நண்பர் கிருஷ்ணமூர்த்தி துரைராஜ் போன்றவர்களிடத்தில் உங்களுடைய பெயர்களை தந்து அதற்குரிய விண்ணப்பங்களை இன்றே நீங்கள் பெறுவதற்குரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அந்த வகையில் அந்த திட்டத்துக்கு மட்டும் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இந்த மாதம் இந்த ஆண்டுக்கு மட்டும் முன்னூத்தி அறுபது கோடி ரூபாய் நிதியினை ஒதுக்கி இருக்கிறார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். அந்த வகையில் இன்றைக்கு இளைய சமுதாயத்தினர், குறிப்பாக மாணவர்கள் பயன்பெறுகிற வகையில் மிக சிறப்பான திட்டங்கள் தமிழ்நாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வேலை வாய்ப்பை பெற்றுத் தருவதற்குரிய திட்டங்கள் என்கின்ற வகையில் ஆறு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் ஆறாயிரம் ஆறு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் கோடி ரூபாய் செலவில் இன்றைக்கு தொழில் முதலீடுகள் பெறப்பட்டு ஏறத்தாழ இருபது இருபத்தி ஆறு லட்சத்தி தொண்ணூறாயிரம் இளைஞர்கள் வேலைவாய்ப்பு பெறுகிற வகையில் திட்டங்கள் இன்றைக்கு நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இன்று காலை பதினோரு மணிக்கு நான் ஒரு உடற்பயிற்சி கூடத்தை திறந்து வைப்பதற்கு நெற்குன்றத்திற்கு சென்றிருந்தேன். நெற்குன்றத்தில் உடற்பயிற்சி கூடத்தை திறந்து வைப்பதற்காக அழைத்திருந்தார்கள். போனேன். அங்கே ஒரு மிக பிரம்மாண்டமான உடற்பயிற்சி கூடம், கில்லர் ஜிம் என்று அதற்கு பெயர். நான் என்னுடைய சமூக வலைதளத்தில் கூட பதிவிட்டிருக்கிறேன். அந்த தோழர் உலக ஆணழகன் போட்டியில் வெற்றி பெற்ற தோழர், அது இன்றைக்கு திறந்து வைத்தவர், அதனுடைய உரிமையாளர். அவரிடத்தில் கேட்டேன், இவ்வளவு பெரிய இடம், ஏறத்தாழ ஒரு பத்தாயிரம் சதுரடியில் ஒரு பிரம்மாண்டமான உடற்பயிற்சி கூடம், இவ்வளவு பெரிய உடற்பயிற்சி கூடத்தை திறந்து வைத்திருக்கிறீர்களே, இதற்கு முன்னால் என்ன தொழில் செய்து கொண்டிருந்தீர்கள் என்று கேட்டேன். நான் இதுவரை எந்த தொழிலும் செய்ததில்லை. நான் உடற்பயிற்சி அதில் ஆர்வம் செலுத்தி ஆணழகனாக வர வேண்டும் என்பதிலுமே குறியாக இருந்து வறுமை நிலையிலிருந்து நான் அந்த உலக ஆணழகன் போட்டியில் வெற்றி பெற்று இந்திய அளவில் பல்வேறு பரிசுகளை பெற்றேன். ஆனாலும் எனக்கென்று ஒரு தொழில் இருக்க வேண்டும். தமிழ்நாட்டில் இன்றைக்கு மாண்புமிகு முதல்வர் அவர்கள் செயல்படுத்தி கொண்டிருக்கிற திட்டங்களை பார்த்தேன். அதில் தொழில் முனைவோர் மேம்பாடு திட்டம் என்று நீட்ஸ் என்கின்ற ஒரு திட்டம் இருப்பதை பார்த்தேன். அந்த திட்டத்தில் விண்ணப்பித்தேன். என்ன தொழில் செய்யலாம் என்று முடிவெடுத்தேன். எனக்கு தெரிந்த தொழில் உடற்பயிற்சி கூடம் கட்டுவது. அதற்கு எவ்வளவு தேவைப்படும் என்று பார்த்தேன். மூணரை கோடி ரூபாய் தேவைப்பட்டது. மூணரை கோடி ரூபாயை இந்த தொழில் முனைவோர் திட்டத்தில் விண்ணப்பித்தேன். இருபத்தி ஐந்து சதவிகிதம் மானியம் என்றார்கள். மூணரை கோடி ரூபாய் இருபத்தி ஐந்து சதவீத மானியத்துடன் இன்று பெற்று இந்த உடற்பயிற்சி கூடத்தை கட்டியிருக்கிறேன். அதை திறந்து வைப்பதற்கு நீங்கள் பொருத்தமானவர் என்று கருதி உங்களை அழைத்தேன் என்று சொல்லி இன்றைக்கு என்னை வைத்து அதை திறந்து வைத்தார். இதை சொல்வதற்கு காரணம், இளைஞர்களுக்கு இன்றைக்கு இந்த அரசு நான் முதல்வனாக இருந்தாலும், புதுமை பெண்ணாக இருந்தாலும், நீட்ஸ் திட்டமாக இருந்தாலும், இப்படி ஏராளமான திட்டங்களை செயல்படுத்திக் கொண்டிருக்கிறது. எனவே மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி சைதாப்பேட்டையில் எங்களாலான இந்த சிறு சிறு முயற்சிகளையும் நாங்கள் மேற்கொண்டு வருகிறோம். எனவே நீங்கள் இதில் பயன்பெற வேண்டும் என்று கேட்டு வருகை தந்திருப்பவர்களை மனதார பாராட்டி வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.